ஓம் சக்தி. ஜெய் வராகி, ஜெய் பிரத்யங்கிரே. அருள்மிகு ஸ்ரீ பிரத்யங்கரா கோயில். இந்த அருள்மிகு ஸ்ரீ பிரத்யங்கரா கோயில் வாலாஜாபாத்தில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட அரக்கோணத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் நடுநாயகமாக இந்த அம்மா வீற்றிருக்கிறாங்க. பிரபஞ்சத்தினுடைய நாயகி நடுநாயகமாக வீற்றிருக்கின்ற ஒரு ஸ்தலம் இந்த ஸ்ரீ பிரத்யங்கரா அம்பாளுடைய ஸ்தலமானது. உங்க இதை பற்றிய பதிவுகள் நம்ம ஏற்கனவே நிறைய நம்ம ட்ரிசூலம் டிவியும் கொடுத்துருக்கோம், ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியும் கொடுத்துருக்கோம். இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பம்சம் நூற்றி எட்டு அடி கொண்ட பிரத்யங்கரா தேவி. இந்த நூற்றி எட்டுன்ற அமைப்பும் என்ன அப்படின்னா ஒம்பது கோள்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் பன்னிரெண்டு ராசிகளை கணக்கிட்டு நூற்றி எட்டு அடியில் ஸ்ரீ பிரத்யங்கராவுடைய அந்த அம்மாவுடைய அமைப்பானது இங்கே இருக்கின்றது. மூலஸ்தானமான பிரத்யங்கரா தேவியை வந்து சொல்லி மாளாது, அவங்களுடைய அதிசயம் அற்புதங்களை வந்து நம்ம சொல்லி மாறாது. ஸ்தல புராணன்றதை காட்டிலும் இங்கே ஒவ்வொரு நிமிஷமும் நடக்கின்ற அதிசய புராணம் தான். அதற்கு பிரத்யட்சம் இங்கே இருக்கின்ற மணிமுதலியார் அவர்கள் தான். அவருடைய வாழ்க்கை அமைப்பு முறையும் அவர் இன்னைக்கு உயிரோட நாற்பது வருஷமாக இருக்கிறதுக்கு காரணமும் இந்த ஸ்ரீ பிரத்யங்கராவோட அம்பாளுடைய அனுகிரகம் தான். இந்த ஸ்ரீ பிரத்யங்கரா அம்பாளை பற்றி நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இந்த அம்மாவுடைய அதான் ஐயா சொன்னார், எப்பேற்பட்ட தெய்வமும் இங்கே எதுவும் எதுக்குமே நெருங்க முடியாத ஒரு தெய்வங்களில் பிரத்யங்கரா தான். ஈசன் கூட தள்ளி நிற்கின்ற அளவுக்கு இந்த அம்மாவுடைய ஸ்வரூபமானது அமைந்திருக்கும். இங்கே ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா எதையுமே இந்த கலியுகத்தில் வந்து எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிறது தான். பிரத் எதுவுமே பிரதியுபகமாக எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கிறது தான். அந்த மாதிரி இருக்கிற அமைப்புடையவங்களுக்கு இந்த பிரத்யங்கரா தேவி தானாக வருவாங்க. இன்றைக்கி ரொம்ப அழகான அம்மா வந்து ஒரு ராஜ அலங்காரம் மாதிரி மகிஷாசுர மர்த்தினியா பிரத்யங்கரா அம்மா வந்து எப்படி இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகான அலங்காரம். இந்த அலங்காரத்துக்கான கைங்கரியம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கின்ற ஆகாஷ் குருக்கள் அவர்கள். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த கோயிலில் வந்து நிகம்பலா யாகம் நடக்கின்றது. ஏ அந்த நிகம்பலா யாகத்தை முன்னிருந்து இவர் வந்து அதான் ஐயா சொன்ன மாதிரி எந்த விதமான எல்லாரும் சாதாரணமாக ஒரு இப்போ கலிகாலத்தில் எனக்கு என்கிட்ட வேத பாடசாலை படிச்சுட்டு எங்களோடையே வந்தவங்களே ஒரு சாதாரணனால இருபத்தையாயிரரூபா, ஐம்பதாயிரரூபா, ஒரு லட்சம் கிரகப்பிரவேசம் பண்ணணுன்னா கூட வெறும் அடிக்கல் நாட்டு விழாக்கே ஒரு இருபத்தையாயிரரூபா அப்படி தான் ஒரு அமைப்பு. ஆனால் இங்கே பாருங்கள், அந்த இள வயதில் அதுதான் அதை வேதத்தோட அம்சம். நான் சொல்வேன், அந்தணர் யார் அப்படின்னா ஆச்சாரமாக இருக்கவங்க அந்தணர். யார் ஆச்சாரம், யார் ஒழுக்கமாக இருக்காலோ அவங்கன்னா ஆச்சாரம். அந்த காலத்தில் வந்து அந்தனுக்கு அணித்தலும் அறுவோர் கோம்பலும் துறவோருக்கு எதிர்தலும் இருந்தெதிர்கோளும் இழந்த எண்ணெய்ன்றாங்க கண்ணகி. அந்த அளவுக்கு இந்த மாதிரி அந்தணர்களை இந்த கலியுகத்தில் பார்க்கறது ரொம்ப அதிசயம். அந்த அதிசயங்களை ஒருத்தராக இப்போ வீற்றிருப்ப இங்கே பிரத்யங்கரா வீற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி ஓமத்தை நடத்தின இந்த ஆகாஷ் குருக்களை, அந்த குருஜியை தான் சொல்லணும். அவருடைய அ- அம்பாள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வாயால், வேதம் சொல்கின்ற வாயாலேயே அஹ், அந்த அம்பாளை பற்றிய விஷயங்களை கேட்கறதுக்கான பாக்கியம் நமக்கு இன்றைக்கி கிடைக்கின்றது.
ஹரஹர நம பார்வதி பததே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணு ராணாய் போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லவனை எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராம கடைக்கண்களே. எல்லாமல்ல பிரத்யங்கராதேவியின் தனிப்பெரும் கருணையினாலே இன்றைய தினம் தை அமாவாசை என்று சொல்லக்கூடிய நாளாக நிகம்பலா ஹோமம் என்று சொல்லக்கூடிய அதர்வண பத்ரகாளிக்கு பிரியத்தியமான இருக்கக்கூடிய நிகம்பலா ஹோமமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியாக சுவாமி திருவீதி உலா தை அமாவாசையிலே ஸ்ரீ பிரத்யங்கராதேவி உற்சவமூர்த்திக்கு மகா உற்சவம் என்று சொல்லக்கூடிய வருடந்தோறும் நடக்கக்கூடிய உற்சவமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பிரத்யங்கரா என்பவள் அதர்வண பத்ரகாளி என்று சொல்வார்கள். ரிக்யது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய வேதத்திலே ரிக் யஜுர் சாமம் நான்காவதாக வரக்கூடியது அதர்வண வேதம். அந்த அதர்வண வேதத்திற்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய தெய்வம், அதிலே ஒரு ரூபமாக இருக்கக்கூடியவள் பிரத்யங்கரா தேவி. சிவன் சிவன் உருவாக்கப்பட்ட இந்த அம்பாளவர் நரசிம்ம அவதாரத்திலே நரசிங்க பெருமானுக்கு உக்ரசக்தி அதிகமாக காணப்பட்டது. அந்த தருண அந்த தருணத்திலே தேவர்கள் ரிஷிகள் அனைவரும் ஸ்ரீ சிவனிடம் சென்று இவருடைய உக்ரம் தணிக்க முடியல, அதனால் இந்த பூலோகம்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது பிரத்யங்கரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியை சுவாமி பிரத்யக்ஷமாக கொண்டு வந்து சிம்ம முகத்தோடைய சிம்ம வாகனத்தில் இந்த பிரத்யங்கராக்கு நரசிம்மருடைய எல்லா விதமான உக்ர சக்தியும் எல்லா விதமான பரிபூர்ண சக்தியும் இந்த அம்பாளானவள் பெற்றுக்கொண்டு அதர்வண பத்திரகாளியாக திகழ்கிறாள். இந்த அம்பாள்கிட்ட ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமாவாசையில் ஒரு நிகம்பலா ஹோமம், இந்த திருஷ்டியை திருஷ்டி பாதா நிவர்த்தியர்த்தம் சத்ரு பாதா நிவர்த்தியர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த சகல விதமான திருஷ்டிகளும் சகல விதமான சத்ருக்கள், இப்போ சத்ருக்கள்னால் நம்மளுடைய எதிரிகள் அழிக்கிறது கிடையாது, எதிரிகள் இரு எதிரிகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்களை அழித்து ஒரு நல்ல எண்ணங்களை அவங்களுக்கும் ஒரு கல்வி ரூபமாக கற்றுக் கொடுக்குறது தான் இந்த பிரத்யங்கரா. அதெல்லாம் இதே மாதிரி இந்த பல்லூர் என்று சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்கே மணி முதலியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலே ரொம்ப பிரசித்தி பெற்றமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூலஸ்தானத்தில் ஒரு பிரத்யங்கரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு அடி உயரத்தில் ஞானமே வடிவாகிய அந்த பிரத்யங்கராதேவி இருக்காங்க. அதே மாதிரி அதை சுற்றிலும் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தெய்வங்களும் சுற்றி இருக்காங்க. ஒவ்வொரு நபர்களும் எல்லா விதமான கஷ்டங்களும் பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பிரதி அமாவாசை வந்திருந்து இந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிகம்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் பெறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான கல்யாணம், புத்திர சந்தானம், எல்லா விதமான சகல தோஷத்துக்கும் பரிகாரமாக இங்கே இருக்காங்க அம்பாள். அதனால் இந்த அம்பாள் வந்து அமாவாசையில் எல்லா விதமான ஒரு விஷயங்களும் செஞ்சோம்னால் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான குறைகளும் இன்றி நல்ல வளங்களை பரு தருவா இந்த அம்பாள். அதனால் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஒவ்வொருவரும் இந்த பிரத்யங்கரா கோயிலை நாடி தேடி வரும்பொழுது நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நூற்றி ஒரு ரூபாயில் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்வாகும். அந்த அவங்க கொடுக்குற ஒரு எண்ணெய், மிளகாய், அந்த எலுமிச்சம்பழம், அந்த கற்பூரம், இதிலேயே உங்களுடைய அத்தனை திருஷ்டியும் தீர்த்து அந்த இந்த இந்த மாதிரி ஒரு வேதத்திலேயே ஓதி அது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அந்தணர் கையால் அந்த ஓமம் வளர்த்து இவங்க கையாலேயே அந்த நெற்றியிலே அந்த மையை இட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த ரக்ஷையானது எப்பேற்பட்ட எல்லையிலேருந்து வந்த செய்வினியாக இருக்கட்டும், பில்லியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தூய தீய சக்திகளாக இருக்கட்டும், என்ன ஒரு துர்பார்வையாக இருக்கட்டும். ஏன்னா சொல்லுவாங்கல்ல, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி வந்து படக்கூடாது. அதே மாதிரி சில பேருடைய வார்த்தைகள் அடியும் படக்கூடாது, சில பேர் நாக்கும் அப்படி பலிக்கும். ஏன்னா மனம் போல தானே அவங்களோட வாக்கும் அமையும். இந்த இதெல்லாம் என்னதான் நம்ம நல்லவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி துஷ்டன்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். அது எப்படின்னா, இரவுன்னா பகல் இருக்கும், பகல்னா இரவு இருக்கும், ஒளி இருந்தால் இருள் இருக்கும். போகிற நல்லது இருந்தாலே சில நல்ல விஷயங்களோட தீய விஷயங்கள் வரும். அப்படி பிரபஞ்சத்தில் அந்த தீய விஷயங்களை எல்லாம் வேரோடு சாய்க்கின்ற ஒரு அதிதேவதை, ஒரு பிரத்யக்ஷ தேவதை யார் என்று சொன்னால் இந்த பிரத்யங்கரா அம்பாள்னு சொல்லலாம். அந்த அந்த அம்பாளுக்கு உண்டான அத்தனை அருளையும் கடாட்சத்தையும் பெறுகின்ற அம்சமாக இந்த பல்லூரிலே இருக்கின்ற இந்த நூற்றி எட்டு அடி பிரத்யங்கரா கோயில் இருக்குது. யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ நான் எல்லாரையும் சொல்வேன், நிறைய பேர் வந்துட்டுருக்கீங்க. ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ச்சியாக ஒரு ஒம்பது அமாவாசை இங்கே வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடக்கும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து சண்டி ஹோமம் பண்ணுறதா இருந்தாலும், சுதர்சன ஹோமம்னா இது மாதிரி விஷயங்கள் பண்ணுறதானா நிறைய பொருள் வரி வரையும் அதை தாங்குகிற சக்தியோ பண்ணுற சக்தியோ நமக்கு இருக்குமான்றது கூட தெரியாது. ஆனால் இங்கே நிகம்பல யாகத்தில் வந்து நீங்கள் ஊரோடு கூடி நின்று வாழும்போது இத்தனை விதமான அம்சத்தோட நூற்றி எட்டு அதிதேவதைகளோடு இருக்கின்ற இந்த அம்சம் வந்து இந்த மாதிரி வேத விற்பனர்களோட அந்த மந்திரத்தால் உருவேற்றப்பட்ட அந்த நிகம்பல யாகத்தை நீங்கள் கலந்துக்கும் போது உங்களுக்கு அத்தனை தீய சக்திகளும் விலகி அதீத அற்புத சக்தி கிடைக்கும். அதுக்கான விஷயங்கள். அதே போல் ஒவ்வொரு செவ்வாய் கிழமையோ மாதத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையோ இந்த நூற்றி எட்டு அடி இருக்கின்ற பல்லூர் இருக்கின்ற இந்த மகா ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியை நினைத்து கொண்டு நீங்கள் இந்த இந்த எல்லையை நினைக்கிறேன் எப்போதுமே. எந்த இப்போ எனக்குன்னு ஒரு நாமம் கொடுத்துருக்கான்னு லக்ஷ்மி அம்மா எங்கே இருக்காங்க, ஐயா சொல்லும்போது யூடியூப் அம்மான்றாங்க, அவங்க கிட்ட கேட்டால் ப்ரொஃபஸர் அம்மான்றாங்க, ஒரு ஐடென்டி. அந்த மாதிரி நம்ம ஒரு மந்திரங்கள் சொல்லும்போது எந்த எல்லையை கூப்பிடுறோம், எந்த எல்லைக்கு விசேஷன்னும் போது இந்த பல்லூர் பிரித்திங்கராவை நினச்சிக்கோங்க. அம்மா பல்லூரில் வாழ்கின்ற பிரத்யங்கிரா தேவியே, உன்னை நினைக்கிறேன், உன்னை துதிக்கிறேன், உன்னை நமஸ்கரிக்கிறேன். நான் உங்களுடைய ம மனதை நினைத்து கொண்டு நான் இங்கே இருக்கின்ற திருஷ்டியை விலக வேண்டும் என்று சொல்லி ஓம் பக்ஷ சுவாலா ஜிக்வே கராலே தம்ஸ்ரே பிரித்திங்கிறே ஹூம் பட் ஸ்வாஹான்னு சொல்லிட்டு உங்கள் கையில் இருக்கிற அந்த மிளகாயை எடுத்து நீங்கள் வீட்டில் ஒரு கொட்டாங்குச்சி பற்ற வச்சு கூட இந்த அம்பாள் பேரை சொல்லி போடும்பொழுது என்ன ஆகும்னா உங்களை சுற்றி இருக்க திருஷ்டி விலகும். தானாக இந்த இந்த கோயிலை தேடி உங்களால் வர முடியும். ஏன்னா நான் அம்மா நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் என் பிரத்யங்கிரா கோயில் என்னால் போக முடியலன்றீங்க. உங்களுக்கு இருக்கின்ற வீட்டை எல்லை தாண்ட தடை வேணும். அப்போ இங்கே இருக்கிற பல்லூரில் இருக்கிற அம்மாவை நினச்சிக்கோங்க. இங்கே ச சராசரியாக ஒவ்வொரு அமாவாசையும் ரெண்டரை மணிக்கு இங்கே வந்து நிகம்பலா யாகம் ஆரம்பிக்கிறோம். அந்த நேரத்தில் நீங்கள் இங்கே யாகம் நடக்கின்ற நேரத்தை கூட உங்கள் எல்லையிலிருந்து இந்த மிளகாயை சுற்றி இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து போடும்போது தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது உங்களே அறியாமல் தடைகள் விலகி அம்பாள் இங்கே வரத்துக்கான பிராப்தத்தை கொடுப்பாங்க. ஒவ்வொரு அமாவாசையும் இங்கே வாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு இருக்குது. இங்கே ஒவ்வொருவரும் நம்மளுடைய என்னுடைய குழுவில் பணைய வைக்கிற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கிலேயே அம்பாள் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளிப்பாள். உலகம் முழுக்க காட்சி அளிப்பாங்க, ஒவ்வொரு விதமாக காட்சி அளிப்பாங்க. அது நமக்கு கிடைத்த ஒரு அந்த மாதிரி ஒரு அம்சமாக இருக்குது.
விளக்கோடு இல்லை, விளக்கிலே காட்சி அளிக்கிறாங்க.
அந்த அந்தக்கான காரணகர்த்தானா இந்த பல்லூரில் இருக்க இந்த பிரித்திங்கிராம் வராகி அம்மா தான். இவங்களுடைய அந்த அருள் பெரும் கருணை த கிடைக்கணும்னா ஜோதி தீபம் வீட்டில் ஏற்றும் போதும் இந்த பிரத்யங்கிரா அம்மாவை நினச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசையும் இங்கே வாங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்தால் தான் தெரியும். இந்த எல்லையை மிதிக்கும் போது தான் உங்களுடைய இதோட சிறப்பம்சம் தெரியும். அந்த அம்பாளை பார்க்கும் பொழுது தான். இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா மணிமுதலியார் அவரை சொல்லும்போது ஆக்சுவலாக சிரோசிஸ் ஆஃப் லிவர் அப்படின்வாங்க. இந்த சிரோசிஸ் ஆஃப் லிவருக்கு வந்து வந்துடுதுன்னா அது பிழைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த சிரோசிஸ் ஆஃப் லிவரில் வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து பானை வயிறு மாதிரி பானை மாதிரி உப்பிடும். எங்கள் அப்பாக்குன்னா எண்பது இல்லைன்னா வந்து டாக்டர் ரங்கபாஷ்யம், டாக்டர் பதனகோபால், ஜிஹெச்லனா அவ அண்ணா ஸ்டார்வார்ட்ஸ் அந்த மாதிரி ஃபீல்டில் அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட எங்கள் அப்பாவால் பிழைக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் அது. அந்த மாதிரி இது வந்து த மது அருந்தினா தான் வரும் அப்படின்றதுனா கிடையாது. கிட்னி கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி எண்ணெய் ஐட்டம் தான் சாப்பிட்றவங்களுக்கு இது மாதிரிலாம் வரும்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி வியாதியில் வந்து பிழைப்பதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மணிமுதலியார் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அந்த சிரோசஸ் ஆஃப் லிவர் வந்து இப்போ எங்கன்னே தெரியல. அந்த வியாதியே ஒரு பெரிய விஷயம், எங்கன்றதே தெரியல. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதற்கு காரணகர்த்தா யார் அப்படின்னா, இதோ இங்கே இருக்க பார்த்துட்டு இருக்கீங்களே அகிலாண்ட நாயகி, பிரம்மாண்ட நாயகி யார்? இந்த பிரத்யங்கரா தேவி தான். இவங்களை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். அம்பாளுக்கு நன்றி சொல்கிறதா, இந்த அம்பாளை உருவேற்றிட்டு இருக்க இந்த ஆகாஷ் குருஜிக்கு நன்றி சொல்கிறதா, அல்லது இத்தனை மூர்த்தியையும் நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து பொருள் செலவில் அப்படி பெரிய விஷயங்களை வந்து கொண்டு வந்து நம்ம அம்பாளை நமக்கு முன்னாடி பிரத்யட்சமாக நிறுத்திய மணிமுதலியார் அவர்களுக்கும் அவர் குடும்பத்துக்கு நன்றி சொல்கிறதா தெரியல. ஆனால் எப்படியா இருந்தாலும் இந்த எல்லைக்கு வரத்துக்கும் ஒரு பாக்கியம் கிடைக்கணும். எனக்கு வந்து காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி கிட்ட எப்படி போகிற ஒரு பாக்கியமோ அதே மாதிரி தான் பள்ளூர் அமைப்பும் இந்த பிரத்யங்கரா தேவியும். நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள், அம்பாளை கண்ணுக்கு கண்ணாக வந்து பாருங்கள், அவங்க எப்பேர் பெரிய கண் திருஷ்டி எடுக்கிறாங்கன்றதை வந்து நம்ம பார்க்கலாம்.
ஒவ்வொரு அமாவாசையும் நிகமல யாகம் பண்ணுறோம். இன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி காலையில் நூற்றி எட்டு இளநீரோடு அபிஷேகம் பண்ணுறோம். காரணம் என்ன, அம்மா எல்லாருக்குமே என்னென்ன செய்யணுமோ செய்துனே இருக்கிறாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமாவாசைக்கு இளநீர் அபிஷேகம், ஒரு அமாவாசைக்கு மஞ்சள் அபிஷேகம், அவங்கள குளிர வைக்க என்னென்ன பண்ணணுமோ பண்ணின்னு வருகிறோம். அடுத்த கட்டமாக நான் எனக்கு லிவர் ஃபால்ட்டு, ஏறத்தாழ ரெண்டு லிவர் ஃபால்ட்டு, நாற்பது வருஷத்துக்கு முன்னே ஈரல் ஃபால்ட்டு, ஈரல் ஃபால்ட்டானால் ஒரு வருஷத்துக்கு மேலே வாழ்ந்தவங்க இல்லைன்றாங்க. ஆனால் எந்த டாக்டரும் நான் உன்னை ரெடி பண்ணுறேன்னாரு. கடைசியில் அந்த நேரம் அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணேன். கடைசி கட்டத்தில் உன்னை என்னால் முடியாது, ஆண்டவன் தவிர மீதி யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அன்றிலேருந்து ஏறத்தாழ ஆறு ஏழு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினேன். கடைசியாக எட்டாவது கும்பாபிஷேகம் இந்த பிரத்யங்கரா கோயிலுக்கு வந்து முதல்ல கோயிலை கட்டினேன், ரெண்டாவது சிலையை நிறுத்தினேன், மூணாவது நூற்றி எட்டு சிலையை வச்சேன், நாலாவது ராஜகோபுரம் கட்டிங்கிறேன். மேலும் மேலும் அந்த அம்மா என்னென்ன நினைக்கிறாங்களோ நானாக கட்டலை, அவங்க நினைக்கிறத நான் செயல்பாடு பண்ணுறேன். நான் ஒரு பொம்மை மாதிரி இருந்துக்கின்னு அவங்க ஆக்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி தான் எல்லாமே வந்து கேட்குறாங்க, எப்படி வச்ச சிலையை எப்படி பண்ணுற அப்படின்ட்டு. நாம் என்ன பண்ண போகிறோம், அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த ஐயர் எனக்கு உறுதுணையாக இருந்து எந்தெந்த நேரத்துக்கு நான் கூப்பிட்ற நேரத்துக்கெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதோ இல்லை ஓமத்தம் பண்ணுறதோ எல்லாமே பத்து பைசா வாங்காத அவர் வந்து எல்லாமே சிறப்பாக எங்களுக்கு பண்ணிட்டு போகிறார். அவருக்கு எவ்வளோ தொல்லை இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வேலை செய்துட்டு போகிறார். ஆகையால் அம்மாவுடைய அருளால் எல்லாமே நல்ல மாதிரி நடக்குது. கடைசி கட்டமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இல்லை நோய் வாய்ந்த கேன்சருன்ற நோய் பெரிய வியாதி இருக்குது. அப்படியாப்பட்ட வியாதியை இந்த அம்மாவை வந்து வழிபடுறவங்களுக்கு எல்லாமே நல்ல மாதிரி நடந்துருக்குது. உதாரணமாக எங்கள் ஊர்லேயே ஒரு ஆள் அது மாதிரி கேன்சர் ஆகி ஆறு பேர் போனதில் இந்த அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, மற்ற எல்லாமே இறந்துட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அம்மா நல்ல முறையில் எல்லோரும் நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவு எல்லோரும் அமாவாசைக்கு வந்து பாருங்கள். நிகமலயாகத்தை கலந்துங்க. பில்லி சூன்யம் ஏவல் திருஷ்டி தோஷம் எல்லாமே நீங்கட்டும். எல்லாமே நல்ல மாதிரி இருக்கட்டும். நாடும் நல்ல மாதிரி இருக்கட்டும். நாமும் நல்ல மாதிரி இருப்போம்.
அருள்மிகு பிரத்யங்கரா கோயில் பள்ளூரை தேடி வாருங்கள், நாடி வாடுங்கள். ஓம் தேவி பிரத்யங்கரா அருளும் கடாட்சமும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஓம் சக்தி ஜெய் பிரத்யங்கரே. ஓம் க்ஷம் பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கராலே தம்ஸ்ரே பிரத்யங்கரே க்ஷம் க்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா.